Hi, welcome to Sparks Academy. So நம்ம எல்லாருக்கும் தெரியும், RRB Group Dல வந்து பார்த்தீங்கன்னா Exam டேட் விட்டுட்டாங்க. இன்னும் இந்த Exam பார்த்தீங்கன்னா இன்னும் 30 to 40 days தான் இருக்குது. ஸோ நம்ம Sparks Academy வந்து இந்த RRB Group Dக்காக ஃப்ரீ செஷன்ஸ் கொண்டு போயிட்டுருக்கிறோம். ஆப்டி, Reasoning, ஜென்ரல் சயின்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா ரீசனிங்கில் சீரியஸ்ங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியஸ்ங்கிற டாபிக் வந்து Reasoning பார்ட்டில் வரும். ஸோ இந்த சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 5 டைப் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியஸில் வந்து வெறும் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி வெறும் லெட்டர்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நம்பர்ஸ் லெட்டர்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வெறும் ஃபிகர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபிகரில் இருக்க கனெக்ஷன்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் சில கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த சீரியஸ் கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஒவ்வொரு நம்பர்ஸ்க்குள்ள ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்குள்ள இருக்கிற பேட்டர்ன் கண்டுபிடிச்சோம்னா இந்த கொஷின் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ்ங்கிற டாபிக்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் 3லேருந்து 4, 2லேருந்து 3 கொஷின் வந்துடுது மினிமமாக. அது ரீசன் அந்த RRB NTPC UG எக்ஸாமாக இருக்கட்டும் சரி, பிஜி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சீரியஸுங்கிற டாபிக்லேருந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 கொஷின் எல்லா பேப்பர்லுமே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக். இது படித்தா கண்டிப்பாக 2லேருந்து 3 கொஷின் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸுங்கிற டாப்பிக்கில் தான் கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயம் இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஒரு சில கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு செட் ஆகலை, ஆன்சர் வரல அப்படின்னா இந்த கொஷின்ஸ் அப்படியே விட்டு போயிடணும். இதில் உட்காந்துட்டீங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாயிரும். ஸோ இந்த கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரியஸ் பேஸ்ட் ஆன் நம்பர்ஸ். இந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்பர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, வெறும் 9 7 28 26 65 நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸ்க்குள்ள நடுவில் இருக்க பேட்டர்ன் என்னன்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த கொஷின் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, 9 7 28 26. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி கொஷின்ஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்பருக்கும் செகண்ட் நம்பருக்கும் இல்லை அடுத்த நம்பருக்குள்ள ரிலேஷன்ஷிப் பார்க்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் செகண்ட் நம்பர் கம்மியாக இருக்குது, திருப்பி second number third number increase ஆயிருக்கு, அப்புறம் கம்மியாக இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா ரெண்டு ரெண்டு நம்பர் ஒரு இது மாதிரி இருக்குது, செட் மாதிரி. இந்த நம்பர் ஒரு செட்டு, இந்த நம்பர் ஒரு செட்டு, இந்த நம்பர் ஒரு செட்டு மாதிரி இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகுது, அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஸோ எல்லாமே ஒரு செட் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து இப்படி சால்வ் பண்ணோம். சரி, இப்போ அடுத்த நம்பர் பார்க்கலாமா? இது என்னது, 3 ஸ்கொயர் மாதிரி இருக்கு. ஓகே, அந்த பேட்டர்னில் வராது. இது ஸ்கொயரும் வராது, கியூப்ல வருதான்னு பார்ப்போம். கியூப்ல என்னது, 1 கியூப் வராது. 2 கியூப், 2 கியூப் வந்து 8. ஓகே, 2 கியூப் வந்து 8 இருக்கு. 8 + 1. அப்போ இது என்ன பண்ணலாம், 2 கியூப் + 1 பேட்டர்னில் இருக்குது. இது வந்து 2 3 கியூப் வந்து 27, அது வராது. 2 Cuba, 2 cube -1. So அந்த பேட்டர்னில் இருக்குது. அப்போ இது எப்படி பண்ணலாம், இது 2 கியூப் + 1ல இருக்குது, இது 2 கியூப் -1ல இருக்குது, இது 3 கியூப் வந்து 27. ஸோ 3 கியூப் + 1 அந்த பேட்டர்னில் இருக்கா? இது 3 கியூப் -1. ஓகே. அப்போ இது எப்படி இருக்குது, 4 கியூப் + 1, 64 + 1 இருக்குது. இது 4 cube -1, 64 -1, 5 cube + 1, 5 cube -1 கரெக்டாக இருக்கா? Next 6 cube. So 6 cube + 1 போடணும். 6 கியூப் + 1 என்ன, 6 கியூப் வந்து 216 + 1 வந்து 217. So option 217.
ஓகேவா? ஓகே, இப்படி தான் சால்வ் பண்ணு கொஷின்ஸை. ஓகே, டைப் 1ல இன்னொரு கொஷின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? 1 1 2 2 5 4 26 8. ஓகே, இந்த நம்பர் ரெண்டு ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்குதா? இருக்கு. இது வந்து இன்க்ரீஸ் ஆகலை, இது டிக்ரீஸ் ஆகுது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகலை. ஓகே, வேற என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு பார்ப்போமா? ஸ்கொயரில் இருக்குன்னு பார்ப்போமா? ஸ்கொயரில் இல்லை. கியூப்ல இருக்கா? கியூப்லையும் இல்லை. அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் இருக்கா? 1 into 1 இல்லை, மல்டிப்ளிகேஷன் இல்லை. இப்போ இது மூணுமே இல்லைன்னா நெக்ஸ்ட் நம்ம எதை செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்டர்னேட் நம்பர் செக் பண்ணணும். ஓகே, அல்டர்னேட் நம்பர் என்ன? இதுக்கு அல்டர்னேட் நம்பர் இது, இதுக்கு அல்டர்னேட் நம்பர் இது, இதுக்கு இது, இதுக்கு இது. டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? 1 into 2 வந்து 2, 2 into 2 plus 1 5, 5 into 5 25 plus 1. Okay, எப்படி வருது பாருங்க. அப்போ என்ன வருது? 1 into 1 plus 1, இது வந்து 2 into 2 4. ஓகேவா? ப்ளஸ் 1 5 வருது. 5 into 5 வந்து 25 ப்ளஸ் 1, இது 26 into 26 plus 1 போட்டு இது வரும் போல தெரியுது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் இது பார்க்கலாமா? 1 இது, இதுக்கு பேர் அல்டர்னேட் இது, இதுக்கு அல்டர்னேட் இது. இது எப்படி இருக்குது? தனியாக எடுத்து எழுதட்டுமா? 1, 2, 5 26, sorry 5 1 2 4, okay 2 4, okay 8. இது என்ன பேட்டர்ன் இருக்குது? 2 into 2 into 2 into 2. அப்போ 8 into 2 என்னது? 16. 16 இருக்கா? Okay, option D. So வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அடுத்தது நம்பர் ப்ளஸ் அடிஷனில் இருக்கா, மல்டிப்ளிகேஷனில் இருக்கா, டிவிஷனில் இருக்கான்னு பார்த்து முடிச்சா செட் ஆகலை அப்படின்னா அடுத்தது என்ன செக் பண்ணணும் அப்படின்னா ஸ்கொயரில் இருக்கா, ஓ கியூப்ல இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அதுவும் செக் ஆகலை அப்படின்னா வேற ஏதாச்சும் இந்த 1 square plus 1, 2 square plus 1 அந்த ஃபார்மெட்டில் இருக்கான்னு பாருங்க. இது அதுவும் இல்லை அப்படின்னா கடைசியாக இது மாதிரி அல்டர்னேட் நம்பர்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பர்லேருந்து second, third number, fifth number, seventh number relationship என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் அவ்வளோதான், மேக்ஸிமம் அதுக்குள்ள தான் கேட்டிருப்பாங்க. இது தெரிஞ்சுட்டா உங்களுக்கு போதும். Okay, next type 2. Type 2 என்ன அப்படின்னா லெட்டர்ஸ் மட்டும் இருக்கும். ஓகே, ஆல்பபெட் லெட்டர்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ண அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சிபிடி Exam எழுதுறதுக்கு உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 hour wait பண்ணுற டைம் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஷீட் கொடுப்பாங்க, ரஃப் ஷீட். அந்த ரஃப் ஷீட்டில் ஃபஸ்ட்டு இது எழுதி முடிச்சிருங்க. ஏபிசிடி வந்து எழுதிருங்க. எப்படி எழுதுனா A B C G H I J K L M, M வரைக்கும் ஒரு ரோல் எழுதிருங்க. எம்முக்கு அப்புறம் என் இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, ஓ இசட். ஸோ இந்த ஃபார்முலா எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சு நம்பரிங் பண்ணிருங்க இதுக்கு.
ஓகே, நம்பரிங் பண்ணியாச்சா? இப்போ செக் பண்ணி பாருங்க. இதை வந்து நீங்கள் கொஸ்டின் பேப்பர் வாங்கணும், அந்த ரஃப் ஷீட் வாங்கணுன்னே ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுல இருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் வரும்போது நீங்கள் ஒவ்வொரு டைம் இது போடும்போது டைம் வேஸ்ட் ஆயிரும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ செக் பண்ணலாமா என்ன கனெக்ஷனில் இருக்குன்னு? டி அப்புறம் ஐ, ஐக்குள்ள கனெக்ஷன் என்ன? ஓகே, இப்படி பாருங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் கனெக்ட் பண்ணி பாருங்க. D G L. D ஜிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? ரெண்டு நம்பர் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ +2. டிக்கும் ஜிக்கும் +2. ஜிக்கும் எல்லுக்கும் 1 2 3 1 2 3 4. ஸோ 4 இருக்குது. ஸோ +4. எல்லுக்கும் ஓக்கும் 1 2 1 2 இருக்குது. ஓகே, ஸோ +2. நெக்ஸ்ட் ஓக்கும் டீக்கும் 1 2 3 4 இருக்கு. ஓகே, இங்கே +4 இருக்கு. அப்போ இங்கே என்ன வரும்? +2 வரும். அப்போ டீக்கும் +2 பண்ணால் டபிள்யூ. ஓகே, டபிள்யூ டபிள்யூ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஏ இல்லை சி. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஐக்கும் ஓக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு? ஐ இங்கே இருக்கு. ஓ வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 1 2 3 4 5. நல்ல 5 கேப் இருக்குது. ஓகே, ஐக்கு ஓக்கு 5 இருக்குது. ஓக்கும் யூக்கும் 1 2 3, ஓ இங்கே இருக்குது, O U 1 2 3 4 5, நல்ல 5 கேப் இருக்குது. ஸோ +5 +5 வருதுன்னு தெரியுது. ஓகே, ஓக்கும் யூக்கும் +5. அப்போ யூக்கும் ஏக்கும் +5 இருக்கும், இதுக்கும் +5 இருக்கும். அப்படின்னா நம்ம ஜியிலேருந்து 5 ப்ளஸ் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5, 5 கேப் இருக்கா? ஜிலேருந்து 1 2 3 4 5, 5 கேப் இருக்கா? அப்போ அடுத்த number M. So WM. So option A, A வந்து WM தான் ஆன்சர். ஸோ இந்த கொஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஸ் தென் 1 மினிட்ல சால்வ் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கொஷின் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த கொஷின் வந்து பாருங்க. இந்த கொஷின் விட்டுட்டு பாருங்க. இங்கே இது ஒரு லெட்டர்ஸில் வந்து இது ஒரு மெத்தட், இது ஒரு இந்த மெத்தட் பார்த்தோமா? இப்போ இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கொஷின் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு செட் ஆஃப் பேட்டர்ன் இதுக்குள்ள மறைஞ்சிருக்கும். அந்த பேட்டர்ன் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும் பாருங்க. மொத்தம் எத்தனை ஃபர்ஸ்ட் இது மாதிரி கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு first total number of letters என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. ஸோ இப்போ 4 4ஆக பிரிச்சுக்கலாம். ஓகே, 1 2 3 4. ஓகே, இது பிரிச்சுக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பர்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. MNLL. So MNLL, அது MNLL MNLL MNLL, next MNLL. So இதுதான் பேட்டர்னு. இந்த நம்பர் தெரிஞ்சுச்சுனாவே ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அப்போ என்ன வருது? First L, next M, next N, next N, M, M. எங்கே இருக்குது?
NMNN இது ஓகே, ஆப்ஷன் டி. ஸோ இது மாதிரி கொஷின்ஸ் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, first total number of letters என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை டிவைட் பண்ணணும். எப்படி டிவைட் பண்ணணும் அப்படின்னா, எது காமன் லெட்டர்ஸ் இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்எல் இருக்குது, இங்கே எல்எல் இருக்குது, இங்கே எல்எல் இருக்குது. ஸோ எல்எல் வந்து காமனாக இருக்குது அப்படின்னா, ஸோ எல்எல் வந்து ஒரு செட்டுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ எல்எல் பிரிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதுலேருந்து இதில் பிரிச்சுக்கலாம். இங்கே எல்எல் இருக்குது அப்படின்னா, இங்கே எல்எல் இருக்குது அப்படின்னா இங்கே எல்எல் வரும். அப்போ இங்கே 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 செப்பரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கொஷின்ஸை. ஸோ இது ஒரு டைப். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைப் 3. டைப் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்சடு சீரியஸ் ஆஃப் நம்பர்ஸும் இருக்கும், லெட்டர்ஸும் இருக்கும். ஸோ இது மாதிரி கொஷின் வந்து கொஞ்சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நம்பரையோ இல்லை லெட்டர்ஸோ நீங்கள் சால்வ் பண்ணாவே போதும், அந்த கொஷின் ஃபுல்லாகவே சால்வ் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொஷின் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ் இருக்குது 7, ஒரு செட்டில் வந்து 7 அப்புறம் 9 நம்பர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 7, 14, 21, 28, 7 டேபிள் இருக்குது. அப்புறம் அடுத்தது என்ன வரும்? 35. 35ன்னு சொல்லும் போது இந்த ஆப்ஷன் டெலிட் ஆயிரும். ஓகே, 35 ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் வந்து பி வந்து காமனாக இருக்குது. ஸோ நம்ம செக் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 9, 18, 28, 39. 9 into 18, 18 into வரல. அப்போ இதுக்கான இது 9. ஓகே, 18 28னா ப்ளஸ் 10 இருக்குது. ஓகே, இது ப்ளஸ் 11. அப்போ அடுத்தது என்னது? ப்ளஸ் 12 வரும். ஸோ 39 12 ப்ளஸ் பண்ண என்ன வரும்? 12 ப்ளஸ் பண்ண வரும் 1, 51. So option D simple. நீங்கள் ஏதாச்சும் ஒன்றை சால்வ் பண்ணாவே மேக்ஸிமம் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்ப்போம் நெக்ஸ்ட் கொஸ்டின். அதே மாதிரி 70 V 63 R 56 O 49. இது ரெண்டுமே இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அல்டர்னேட்டிவாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொன்னேன்னா அல்டர்னேட்டிவாக இருக்குது. ஸோ விக்கு அல்டர்னேட்டிவ் ஆறு, ஆருக்கு அல்டர்னேட்டிவ் ஓ, ஓக்கு அல்டர்னேட்டிவ் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே 70 - 7 இருக்குது. இது தேவையில்லை. ஆக்சுவலி இது கண்டுபிடிச்சோன்னா இங்கே இருக்க நம்பர் என்ன வரும்? 42ன்னு வரும். ஏன்னா எல்லாம் -7 வந்துட்டு இருக்குது, இங்கே 42 வரும்னு வரும். ஆனால் நமக்கு அது கேட்கல, நமக்கு கேட்டது இந்த நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆல்பபெட்னு பார்த்தீங்கன்னா வி. விக்கு அப்புறம் 6 ஓ. இந்த கொஸ்டினில் பார்ப்போமா? வி இங்கே இருக்கா? விக்கு அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? 6. விக்கு ஆருக்கு டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? வி இங்கே இருக்கு, ஆர் வந்து இங்கே இருக்கு. ஸோ 1 2 3 -3. ஓகே, விக்கு ஆருக்கு -3. நெக்ஸ்ட் ஆருக்கும் ஓக்கும் ஆர் இங்கே இருக்கா? ஓ வந்து -2, ரெண்டு இருக்கு. கியூவும் பி இருக்கு. ஸோ -2. அப்போ இங்கே என்ன வரும்? -1 வரும். அப்போ ஓலேருந்து -1 பண்ண என்ன வரும்? M. So option B M. ஓகேவா? இந்த கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டைப் 4, ஒரு ஃபிகர்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃபிகர் செகண்ட் ஃபிகருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்புறம் செகண்ட் ஃபிகருக்கும் தேர்ட் ஃபிகருக்கும் கனெக்ஷன்ஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம ஃபோர்த் ஃபிகர் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணும்போது எப்படி இந்த கொஸ்டின் புரியும் பாருங்க.
இந்த கொஷின் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்க்குள்ள என்னென்ன சிம்பிள்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்ல என்ன சிம்பிள்ஸ் இருக்குது? ஒரு லைன் இருக்குது, அந்த லைன் கிராஸாக இருக்குது. அப்புறம் ஒரு 1 இருக்குது, ஒரு 0 மாதிரி ஒன்று இருக்குது. எல்லாத்துலையும் அதுதான் இருக்குது. ஓகேவா? இதை வச்சு என்ன பேட்டர்ன் கிரியேட் இருக்குன்னு செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் இருக்குது. அந்த லைன் பார்த்தீங்கன்னா கிராஸாக இருக்குது. அப்புறம் அந்த லைன் வந்து லைட்டாக இப்போ டேர்ன் ஆயிருக்கு, இந்த சைட் டேர்ன் ஆயிருக்கு, மீன்ஸ் கிளாக் வைஸ் டேர்ன் ஆயிருக்கு. திருப்பி அந்த லைன் பார்த்தீங்கன்னா திருப்பி கிளாக் வைஸ் டேர்ன் ஆயிருக்கு. ஸோ அடுத்த லெட்டர் என்ன வரும்? திருப்பி கிளாக் வைஸ் டேர்ன் ஆகும், ஒரு 45 டிகிரி டேர்ன் ஆகும். டேர்ன் பண்ணால் இப்படி ஆயிரும். ஓகேவா? இதை டீகோட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இந்த நம்பர் 1 இருக்குல்ல, இதை டீகோட் பண்ணோம். நம்பர் 1 வந்து இங்கே 1 இருக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஒரு 1 இருக்கு. நெக்ஸ்ட் இங்கே ரெண்டு ரெண்டு லைன் இருக்குது. இப்போ 3 லைன் இருக்கணும். ஓகேவா? இல்லாட்டி ஆமாம், ரெண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு டைம் ஒவ்வொரு லைன் வந்துருக்குது. இப்போ இங்கே 2 லைன் வந்திருக்குன்னா இங்கே 2 லைன் தான் வரும். ஓகே, இங்கே 2 லைன் வரும். அதே மாதிரி ஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓ இருக்கு, இங்கே 2 ஓ இருக்கு, இங்கே 2 ஓ இருக்கு. இப்போ இங்கே என்ன வரும்? 2 ஓ வரும், 3 ஓ வரும். பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லைன் போட்டதுல 2 ஓ 1 இருக்குது, 3 ஓ 1 இருக்குது. ஆனால் இங்கே டபுள் லைன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் கிடையாது. இது கிராஸும் வராது, இதுவும் வராது, ஏன்னா சிங்கிள் லைன் தான் வந்துருக்கு. ஸோ ஆப்ஷன் டி. ஓகேவா? இப்போ இது மாதிரி கொஷின்ஸ், இதுவும் அதே ஃபிகர் தான். இங்கே இந்த கொஷின் சால்வ் பண்ணலாமா? இல்லை என்ன இருக்குது? ஒரு பென்டகன் இருக்குது, சாரி ஒரு எக்ஸகன் இருக்குது. அதை பிரிச்சிருக்காங்க. பிரிச்சுட்டு ஒரு லைனில் ஷேட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துலையும் ஈக்குவலாக தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஷேட்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகுது. இந்த ஷேட்ஸ் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் ஷேட்ஸ் வந்து இங்கே இருந்த ஷேட்ஸு, சாரி இங்கே இருந்த ஷேட்ஸு இப்போ இங்கே வந்துருக்குது. ஸோ +1 பண்ணி இங்கே வந்துருக்குது. அப்புறம் இங்கே இருந்த ஷேட்ஸ் இப்போ இங்கே இருந்த ஷேட் என்ன ஆயிடுச்சு? 2 ப்ளஸ் ஆகி இங்கே வந்துருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே இருந்த ஷேடு என்ன ஆயிருக்குது? 1 + 2 + 3 ப்ளஸ் ஆகி இங்கே வந்துருக்குது. ஸோ அடுத்தது என்ன ஆகும்? 4 ப்ளஸ் பண்ணணும். 4 ப்ளஸ் பண்ணால் 1 2 3 4 இங்கே வரணும். ஓகேவா? அங்கே எங்கே இருக்குது? Option D. So simple. இந்த கொஸ்டினை பார்த்தோன்னே சால்வ் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒரு 30 செகண்ட்ஸில் சால்வ் பண்ணிடலாம். Next type 5 miscellaneous. இது இல்லாமல் என்ன மாதிரி கேட்கலாம் அப்படின்னா நம்பர்ஸ் பார்த்தோமா, நெக்ஸ்ட் வந்து ஆல்ஃபபெட் ஆர்டர் பார்த்தோமா, அப்புறம் ஃபிகர்ஸ் பார்த்தோம். இப்போ இது மூணுமே கலந்து வர மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். இந்த கொஷினை பார்த்தீங்கன்னா நம்பர்ஸு, ஆல்ஃபபெட் பார்த்தோம். இப்போ அது சிம்பிள்ஸும் கலந்து கேட்பாங்க. சரி, ஓகே. இதில் என்ன சிம்பிள் இருக்கு? சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் இருக்கு. ஓகே, எல்லாத்துலையும் அதான் இருக்கு. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் நம்பர்ஸ் என்ன இருக்கு? 2 இருக்கு. 2 3 4 வரிசையாக போகுது. நெக்ஸ்ட் 5 5 இருக்கு ஆப்ஷனில். இது இல்லை, இது இல்லை. ஏதாச்சும் ஒன்று சால்வ் பண்ணாவே போதும். 5 சால்வ் பண்ணால் ஆன்சர் வந்துருச்சு. ஓகே. இது நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு டைப்பு. ஏதாச்சும் ஒரு காமனான விஷயம் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு ஆட் ஒன் அவுட் கேட்பாங்க. இல்லாட்டி நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான இப்போ மண்டே, டியூஸ்டே, அப்புறம் என்ன வரும் வெட்னஸ்டே, அது மாதிரி, இல்லை ஜான்வரி, பிப்ரவரி, அது மாதிரி கேட்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெர்க்குரி, வீனஸ், வீனஸ்க்கு அப்புறம் எர்த்துக்கு அப்புறம் மார்ஸ்.
இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அந்த லிஸ்ட்டில் என்ன வரும், அந்த லிஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன வரும்னு கேட்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு டைப் இருக்குது. மொத்தம் இவ்வளோதாங்க. சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் சிபிடி குரூப் டி லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் இருக்கும். இந்த கொஷின்ஸை நீங்கள் ரெகுலராக ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடல் தான் இருக்கும். அந்த 10 மாடல் நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே சீரியஸ் கொஷின் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். 2லேருந்து 3 கொஷின் இது சால்வ் பண்ணுற டைம், மொத்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே 3 கொஷினுமே சால்வ் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு மார்க் ஸ்கோரிங்கான ஒரு முக்கியமான ஒரு ஏரியா தான். Reasoning வந்து பார்த்தீங்கன்னாவே 30 கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் 25+ அட்லீஸ்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா தான் இந்த Exam கிளியர் பண்ண முடியும். ஸோ சீரியஸ் வந்து அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஆப்டி ரீசனிங்கான நிறையா சீரியஸ் அப்படியே கொண்டு போக போகிறோம். இந்த ஃப்ரீ செஷனில் உங்களுக்கு இதே வேணும், உங்களுக்கு வந்து ஃபுல் கோர்சஸ் வேணும், ஃபுல் அண்ட் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா குரூப் டிக்குன்னு ஒரு தனியான ரிவிஷன் கிளாஸ் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 30 டேஸ் 40 டேஸ் நீங்கள் என்னென்ன படித்தா போதும் இந்த Exam கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கோர்ஸ் இருக்கும். அந்த கோர்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா apti, reasoning, general science, general awareness எல்லாத்தையும் ஓவர் வியூ ரிவிஷன் கிளாஸஸ் இருக்கும். அது ரெக்கார்டாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரியஸ் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு, 1 to 1 guidance ஃப்ரீயாக வந்துடும். ஸோ இது வேணும் அப்படின்னா கீழே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருப்போம், அப்புறம் நம்பரும் இருக்கும், நீங்கள் கால் பண்ணி அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த செஷன் ஓவரு. கடைசி நேரம் எக்ஸாமுக்கு இன்னும் 30 டேஸ் 40 டேஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் படிக்கிறதை இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணுங்கள், ரிவிஷன் அதிகமாக பண்ணுங்கள். இது வரைக்கும் படித்தது நிறைய டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த Exam ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். Thank you.